ஹலோ மக்களே, வாங்க வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு சூப்பரான ஒரு மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். செம்மையாக, அதாவது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டிருக்கோம், மிளகாப்பொடி போட்டிருக்கோம், மீன் பொடி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருக்கோம், பெப்பர் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள். ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரை பேனில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பேனில் மீன் போட்டு ஸோ ஃப்ரை பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். அந்த கருவேப்பிலை எதுக்குனாக்கா, அந்த கருவேப்பிலை மீன் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து மீனில் சும்மா எடுத்து தூக்கி கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதாவது 5 நிமிஷத்தில் குயிக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக செம்மையாக சூப்பராக ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு மீன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு அப்படிதான். நீங்கள் வந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோலாம் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சீக்கிரம் எப்படி செய்யலாம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி எல்லா ஃபுட்லேயும் வந்துட்டு ரொம்ப வந்து பூண்டு நிறையா சேர்த்துருப்பேன் எல்லா ஃபுட்லேயும் வந்து சாப்பாட்டில். நீங்களும் அது மாதிரி சாப்பாட்டில் வந்து பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இருக்கும். அது போக வந்து நீங்கள் எந்த ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலும் சாப்பிட்டாலும் ஸோ ஒரு நடக்க இப்போ ஒரு அரை மணி நேரம் நடங்க, உடம்பு நல்லது. இப்போ வாங்க, மீன் ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துட்டோம், பிளேட் வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு மேலே வந்து லெமன் ஸ்லைஸ் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த ஸ்லைஸும் போடுவோம். ஸோ அந்த கருவேப்பிலை நம்ம ஃப்ரை பண்ணோம்ல, ஸோ அந்த கருவேப்பிலையும் இதில் போடுறோம், பிளேட் மேலே போட்டிருக்கோம், வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து சாப்பிடும்போது, மீன் சாப்பிடும்போது சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ வீடியோ இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் என் மிகப்பெரிய நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி 1K வந்திருக்கு. ஸோ இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அதோட வீடியோ வந்து கூடிய விரைவில் வந்து வரும். ஸோ அதையும் வந்து காத்திருந்து பாருங்கள். இதுவரை எனக்கு அந்த சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.